பெற்றுக் கொடுப்பது மட்டும்தான் உன்னுடைய வேலை. அதோட உன்னுடைய எல்லை சுருங்கி போயிட்டுது.
உங்க உங்க கருத்தை நான் ஏத்துக்கிறேங்க.
ஆ
ஆனா இதை ஒரு ஆண் பாடி இருந்தா நீங்க சொல்ற மாதிரி சரி. ஒரு பெண்ணே தன்னை வந்து ஈன்று புறந்தறுதல் என் தலை கடனேன்னு அவங்க ஒத்துக்கிறாங்கன்னா அவங்க அதை சந்தோஷமா ஏத்துக்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆ அததாங்க
அப்படி இல்லாம இருந்த இன்னொரு சந்தேகம், நீங்க சொல்ற மாதிரியான இந்த கருத்துல வேற ஏதாவது பாடல்கள் சங்க இலக்கியத்துல உங்களுக்கு கிடைச்சதா? அதாவது ஒரு பெண் தன்னை வந்து இழிவுபடுத்துற மாதிரி அல்லது தான் வந்து அறியாமையே இந்த சமுதாயத்தால தாக்கு என்னது அமர்த்தப்பட்ட மாதிரியான பாடல்கள் தரவுகள் ஏதாவது உங்களுக்கு கிடைச்சதாக்கா?
இன்னைக்கு கவனமானவர்கள். ஒரு ஆண் ஒரு பெண் தனக்கான எதிரி யார் என்பதனையே அடையாளம் கண்டு கொள்ள முடியாத அளவுக்கு ரொம்ப சூழ்ச்சியான வேலையை அவங்க செய்திருக்காங்க. அதனாலதான் ஒரு பெண்ணை பெண்ணுக்குள்ளேயே இதுதான் சரி என்பது போல ஒரு கருத்தியல் வன்முறையை அவளுக்கு திணிச்சு திணிச்சு திணிச்சு, உனக்கு நீ இப்படிதான் இருக்கணும், நீ இப்படிதான் இருக்கணும், அப்ப அதுதான் நமக்குள்ளது போல என்று அவள் ஒரு மாயையான தோற்றத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கா. சங்க காலத்திலேயே அது தொடங்கி விட்டது என்பதற்கு நீங்க சொன்ன அந்த பாடல் எடுத்துக்காட்டு.
ஆனால் கேள்வி கேட்பவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு கேள்வி கேட்க வேண்டுகிறேன்.
நான் பேராசிரியர் வீரப்பன், மைசூர்லேருந்து வர்றேங்க.
சொல்லுங்க.
இந்த சமத்துவத்தை பற்றி நான் பேசும்போது சிறிய கட்பெரினே எமக்கு எம் மன்னேன்னு இந்த ஔவையாரும் அதிகமான ஒன்றாக அமர்ந்து மது இருந்ததை பற்றி பேசுகிறார்களே, அப்போ வந்து சமத்துவம் இருந்ததா அல்லது இதையும் வந்து நாம் வந்து சமத்துவம் இல்லாத நிலையிலிருந்து பார்க்குறோமா?
அதை ஒரு ஆண் பெண் என்பதை விட ஒரு புலவன் ஒரு புரவலன் என்கின்ற அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஏன்னா நீங்க சங்க பாடல்களுடைய அந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் அவனை இவர் பாடியது அப்படிதான் இருக்கும். அப்போ புலவன் உயர்வாகவும் அந்த அரசன் அல்லது புரவலன் கீழாகவும் வைத்து பேசக்கூடிய ஒரு நிலை. அங்க ஒரு ஆண் பெண் என்பதை விட ஒரு புற ஒரு புலவனும் ஒரு அரசனும் என்கின்ற ஒரு நிலையில பார்க்கலாம். இன்னொன்று, அந்த ஔவையாருடைய நிலை வேறு, சராசரி பெண்களுடைய நிலை வேறு. சாதாரண ஒரு தலைவனுடைய நிலையோடு ஔவையாருடைய நிலையை ஒப்பிட்டு பார்க்கறதுங்கிறதும் கொஞ்சம் சரியா இருக்குமான்னு எனக்கு தோணலை.
இங்கே வந்து நாம் வந்து புரவலர்னு மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் மற்ற இடங்கள்லையும் நீங்கள் வந்து அதே மாதிரி பார்க்க வேண்டி வரும்.
ம் ஆ சரி.
போர்க்களத்தில் வந்து விரவு வரி கட்சின் பூண்ட மங்கையர் அப்படின்னு சொல்லி போரில் வந்து பெண்கள் அங்கே போய் போர்க்களத்தில் இருக்கக்கூடிய வகைகளில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து பாசறைகளில் பணியாற்றி இருக்கிறார்கள்ங்கிற கருத்துக்களும் இங்கே வந்து இடம்பெறுகிறது இல்லைங்களா?
ம் ஆ
அப்போ வந்து போர்க்களத்தில் பெண்கள் ஈடுபட்டு இருந்தார்கள். நீங்கள் முன்ன சொன்ன கருத்துக்கு இது வந்து கொஞ்சம் மாறுபட்டதாக வருது. அங்கே வந்து போர்க்களத்தில் பெண்களும் இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் பார்க்குறோம் போர்க்களத்தில் எல்லாருமே துப்பாக்கி ஏந்தி சண்டை போடுறது கிடையாது. அவங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் தான் மிக அதிகம். அந்த பணிகளில் அன்றும் பெண்கள் ஈடுபட்டு இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற நிலைமை வருகின்ற போது பெண்களை வந்து கம்ப்ளீட்டாக வந்து மாற்றினாங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி வந்து புறந்தருதல்னு சொல்லும்போது ஒரு மகனை வந்து உண்டாக்குகின்ற மிகப்பெரிய செயலில், சமூக செயலில் ஒரு பெண் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாள்.
ம்
ஏன்னா இந்த சமூகமே பெண்ணினுடைய கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில தான் வந்து சங்க இலக்கியங்கள் பார்க்கின்றன அப்படிங்கிறதான் பார்க்கலாமே ஒழிய இன்றைய பெண்ணிய பார்வையிலிருந்து அன்றைய நிலையை வந்து நாம் மாற்றுவது சரியானதாக இருக்காதோ என்ற அச்சம் எனக்கு எழுகிறது. அதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாசறையில் இருந்த பெண்கள் போர்க்களத்துக்கு போகல, எடுபடியாக தான் இருந்திருக்காங்க, உதவியாளர்களாக தான் இருந்திருக்காங்க. பாச பாசறையில பெண்கள் வந்து நீங்க சொல்ற மாதிரி போர்க்களத்துல போர் செய்திருந்தாங்கன்னு சொன்னா நீங்க சொல்றது சரி. ஆனா இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு பணிப்பெண்கள் அளவுல தான் அவங்க இருந்திருக்காங்க. அதனால அது சரி. இன்னொன்று, இன்றைய பெண்ணிய கோட்பாடுகளை வச்சுக்கிட்டு நான் அதை பார்க்கல. நான் அந்த தொல் சமூகத்தினுடைய எச்சங்கள் எப்படி வந்து இந்த சங்க இலக்கியத்துல அங்க அது முழுமையா பார்க்க முடியாது, இலைமறை காயாக இருக்கக்கூடிய அந்த செய்திகளை தான் நான் அதை கொண்டு வந்திருக்கேன்.
எட்டு பேருன்னு நானே ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். சும்மா ஆராய்ச்சி போக்கில் ஆத்திச்சூடி எழுதினவங்க யார், அதியமானுக்கு கனி கொடுத்தவங்க யார், இது மாதிரி பதிவிட்டே வந்தால் பதினெட்டு ஔவையாருக்கு ஒரு புத்தகமும் எங்கள் பல்கலைக்கழகத்தில் இருக்குது. ஔவையார் வாழ்ந்த காலத்தில் அவரோட மனநிலை, நம்ம வாழ்ந்த காலத்தில் நம்மளோட மனநிலை, இன்னைக்கு நமக்கு என்ன தேவை, பெண்ணியத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆண்களுக்கு நிகரென கொள்வதில் அறிவினில் என்ன நம்ம தலைக்குமா வையம்னு அப்படி தானே பாரதியார் பாடுறாரு. நமக்கு என்ன சம ரைட் வேணும், ஆனால் எல்லாத்தையும் ஆண்கள் மேலே பண்ணிக்கிறோம். இது வந்து நமக்குள்ளேயே வேறுபாடு நிறைய வரும். ஆனால் க இங்கே இருந்து இந்த அரங்கம் முடிகிற வரைக்கும் எல்லாரும் இருந்து அந்த கருத்தை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த கட்டுரையாளர் முனைவர் ராஜேஸ்வரி அவர்கள். அவர்கள் கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக கல்வியியல் துறை சார்ந்தவர். அந்த கல்லூரியிலே காலேஜ் டெவலப்மெண்ட் கவுன்சில் டீனாகவும் பணியாற்றுகிறார். ஏறத்தாழ இருபத்தி மூணு ஆண்டுகள் தன்னுடைய கல்வி பணி, ஆய்வுப் பணியின் மூலம் ஏழு முனைவர் பட்ட மாணவர்களையும் அறுபத்தொம்போது ஆய்வில் இறங்கப்பட்ட மாணவர்களையும் தயார் செய்துள்ளார்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சில் மலேசியாவுக்கும் ரெண்டாயிரத்தி எட்டில் பினாங், சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கும் சென்று பரவலாக பெண்ணியம் குறித்து பேசி வந்திருப்பவர்கள். உமன்ஸ் எஜுகேஷன், உமன்ஸ் ரிசர்ச் என்ற தொடர்பான ஐந்து புத்தகங்களை வெளியிட்டார்கள் வெளியிட்டுள்ளார்கள். அவர்கள் தமிழக உயர்கல்வியில் மகளிரியம் ஓர் ஆய்வு என்னும் தலைப்பில் கட்டுரை அளிக்க உள்ளார்கள். அவர்களை வருகை என்று அழைக்கிறேன்.
பேராசிரியர் பரிமளா அவர்களுக்கும் என்னோடு இங்கு தங்களுடைய கருத்துக்களை தங்களுடைய கட்டுரையின் மூலம் வழங்கிய வழங்கிக் கொண்டிருக்கும் பேராளர்களுக்கும் இங்கு குழுமியிருக்கும் பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், ஆர்வலர்கள் அனைவருக்கும் அதற்கான என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு அமர்வு தலைவர் சொன்னது போல் என்னுடைய தலைப்பு தமிழக உயர்கல்வியில் மகளிரியல் ஓர் ஆய்வு. நான் கல்வியியல் துறையை சார்ந்தவர்.
ஆனால் நான் பணிபுரிகின்ற பல்கலைக்கழகம் மகளிர் பல்கலைக்கழகம். அதனால் இருக்கின்ற பதினேழு பதினெட்டு துறைகளும் மகளிரியலுடன் தொடர்பு கொண்டுதான் எங்களுடைய கற்பித்தலும் ஆய்வுகளும் அமையும். அதனால் நான் எடுத்துக்கொண்ட ஆய்வு மனிதவள அமைச்சகத்தின் நிதி உதவியோடு அவர்கள் எங்களுக்கு பணித்தது தமிழக உயர்கல்வியில் மகளிரியல் எவ்விதமாகவெல்லாம் எடுத்துச் செல்லப்படுகிறது என்ற ஒரு ஆய்விற்கு உதவி செய்தார்கள். இந்த பெருந்தலைவர் கலைஞர் அவர்களின் தலைமையில் இந்த Chemmolzhi மாநாட்டில் இந்த மகளிரியல் தமிழகத்தில் உயர்கல்வியில் எவ்வளவு தூரம் நாம் அதை பயன்படுத்துகிறோம், கற்றுத்தருகிறோம் என்பதை கல்வியியல் துறை சார்ந்த கண்ணோட்டத்தோடு சமர்ப்பிக்க கொடுத்த ஒருங்கிணைப்பாளருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த தலைப்பை எடுத்துக்கொண்ட காரணம் ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பிறகு நம் அகில உலக மகளிர் ஆண்டை நாம் கொண்டாடிய பிறகு, அனுசரித்த பிறகு மகளிரியல் நிச்சயமாக உறுதியாக பாடத்திட்டங்களில் இணைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு உணர்வு நமக்குள் ஏற்பட்டது. இரண்டாவதாக, இந்த மகளிரியல் எந்தெந்த நிலையிலெல்லாம் கொடுக்கப்படுகிறது என்பதை பற்றியும் ஆய்வு கொள்ள நாங்கள் ஆர்வம் கொண்டோம். மூன்றாவதாக, புதிய கல்விக் கொள்கை New Education Policy nineteen eighty six, முன்னாள் பிரதமர் அவர்கள் ராஜீவ்காந்தி அவர்கள் இதற்கு பரிந்துரை செய்துள்ளார்கள் புதிய கல்விக் கொள்கையில். அதை நாம் அனுசரிக்கின்றோமா, பயன்படுத்துகின்றோமா என்ற கேள்விகளுக்கு ஒரு ஒரு விடையை தேடித்தான் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த அரங்கில் ஒரு சிறிய உதாரணத்தை, இன்னொரு ஆய்வின் உதாரணத்தை எடுத்துக்கொண்டு சொல்ல விரும்புகின்றேன். கல்லூரிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளிடையே, ஏன்னா நம்ம நிறைய பேசுறோம் feminism, male domain, female domain, அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படிலாம் பேசுறோம். இப்படி இருப்பது உண்மையிலேயே அப்படி பிரிவு இருக்கின்றதா என்பதை ஆராயும் பொருட்டு சுய மதிப்பு வினா நிரலை நாங்கள் கல்லூரி மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு வழங்கினோம். Both men and women in undergraduate level. அதுல பார்த்தோம், அதனுடைய முடிவு என்ன சொல்லுது, எதை கண்டுபிடித்தோம் என்றால், ஆணாக இருந்தாலும் சரி மகளிராக இருந்தாலும் சரி, அவர்கள் இருதரப்பட்ட குணாதிசயங்களை கொண்டவராகத்தான் ஒருவர் இருக்கிறார். அவர்களுடைய அந்த மகளிரியல் ஃபெமினிஸ்ட் டிக்ஷனரி பார்த்தோம்னா ஆண்ட்ரோஜெனிக் கேரக்டர். ஆண்ட்ரோ என்றால் ஆடவர்தம் வழியில் வருகின்ற குணாதிசயங்கள், ஜெனிக் என்றால் மகளிர் வழியாக வருகின்ற குணாதிசயங்கள். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குணா